வணக்கம் யோகி, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்க. ஸோ உங்களோட குவாரண்டைன் டேஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம்
How is it going?
Quarantine day கொஞ்சம் கொடூரமாக தான் போயிட்டு இருக்கு.
<laughs> ஏன் அப்படி சொல்றீங்க?
ரோஜா படத்தில் வர அரவிந்த் சாமி மாதிரி அதுதான் உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன்.
<laughs> ஓ, புலம்பிட்டு இருக்கீங்களா? என்ன புலம்பல்னு சொன்னீங்கன்னா நாங்களும் அப்படி தெரிஞ்சுப்போம்.
இப்போ படம் ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கும் நிப்பாட்டிட்டாங்க.
ஓகே ஓகே.
அதான் ஒரே வருத்தமாக இருக்கு.
ஸோ கூடிய சீக்கிரம் குவாரண்டைன்லாம் முடிஞ்சோடனே ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிரும். ஸோ எந்தெந்த படத்தில் கமிட் ஆயிருக்கீங்க?
ஆமாம்.
உங்கள் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் இப்போ வந்து நம்ம தாதா எயிட்டி செவன் இயக்குன நம்ம விஜய் ஸ்ரீ சாருடைய படம், அடுத்த படம் பப்ஜின்னு அதில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
அடுத்து பீட்சா த்ரீ பண்ணிட்டு இருக்கேன் நம்ம சி Cinema சாருடைய ப்ரொடக்ஷன்ல.
super. Okay, done. So வீட்டில் இந்த குவாரண்டைன் டைமை குவாலிட்டி டைமாக நீங்கள் மாற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க யோகி?
வீட்டில் என்ன, வீட்டில் இருக்க வீட்டில் சுத்த சுத்தமாக இருக்கு, வீட்டில் சுத்தம் பண்ணுறது, சமையல் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஓகே, சமையல்.
ம்
அது நல்லா எக்ஸ்ட்ரீம்லி நீங்கள் தான் இப்போ செஃப்பாக மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்களா வீட்டில்?
எனக்கு சமைக்க தெரியும், அது படிச்சிருக்கேன், என்னோட படிப்பே அதுதான்.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த குவாரண்டைன்லாம் முடிஞ்சோடனே கலக்கல் சினிமா எல்லா இருக்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு சமையல் ஷோ பண்ணி தருவீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு நாள் எங்களுக்காக.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே. அண்ட் எஸ், இப்போ நீங்கள் மார்னிங் எல்லாருமே மோடியோட இதுக்காக நம்ம காத்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ மோடி வந்து ராத்திரி ஒம்பது மணிக்கு விளக்கு ஏற்ற சொல்லி கேட்டிருந்தாங்க, மின் விளக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ம் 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 சென்னைக்கு வந்து நான் பண்ணாத ஒரே வேலை அதுதான், அதையும் பண்ண வச்சுட்டாரு அவரு.
என்ன வேலைங்க? விளக்கு பிடிக்கிறதுங்களா?
ஐயோ, அப்படி ஓப்பனா சொல்லாதீங்க.
நான் அப்படி ஏங்க நான் அப்படி மீன் பண்ணலங்க, விளக்கு மின் விளக்கு பிடிக்கிறதா அப்படின்னு நான் வந்து கேட்டேன். அது நீங்கள் ஃபுல்லாக கேட்கணும்ல.
அதான் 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 இல்லை, பொதுவா என்ன சொல்றது, அணையிற விளக்கு தான் பிரகாசமா எரியுமாங்க.
ஆ
இங்க நல்லா அணைஞ்சிட்டு இருக்கு, நல்லா எரிஞ்சிட்டு இருக்க விளக்கெல்லாம் அணைக்க சொல்றாரு. ஒருவேளை நம்ம எல்லாரோட விளக்கையும் மூடி அணைக்க போறாரோ அப்படின்னு ஒரு பயம்.
ஓகே, இந்த corona பத்தி உங்களோட கருத்து என்ன யோகி?
பட் இருந்தாலும் corona corona வந்து அது வந்து என்ன சொல்றது, முன்னாடிலாம் அந்த ஏழாம் அறிவுல சொல்ற மாதிரி தான். முன்னாடிலாம் ஜாதிக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க, இப்போ புதுசு புதுசா வியாதி கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அதான் நம்ம வந்து நம்மளுடைய பழக்கம், நம்மளோட பழக்க வழக்கமே டிஸ்டன்ஸ் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் கை கூப்பி வணக்கம் சொல்லுவோம், நம்ம கல்ச்சரே அந்த மாதிரி தான்.
ம் கண்டிப்பா. ம் ஆமா.
ஸோ இந்த corona வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வணக்கம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பெருமைப்பட்டோம். ஆனால் இத்தனை நாள் நம்ம பண்பாட்டை நம்ம வந்து யாருமே நம்ம எல்லாத்தையும் கை கூப்பிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருந்தோம்.
ஓகே,
ஸோ அதனால நம்ம முன்னோர்களும் ஒன்றும் முட்டாள்லாம் கிடையாது, அவங்களும் இந்த மாதிரி நிறைய பழக்கங்கள்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ இனிமேலாவது திரும்பியும் பழைய விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணுவோம்.
நிச்சயமா.
இன்னும் கொஞ்சம் கான்சியஸாக இந்த மாதிரி வியாதிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி கையை கழுவுவோம், மூஞ்சி கழுவுவோம்.
ஆ பத்திரமா சேஃபா இருக்கணும் அதானே?
ம் அந்த மாதிரி பண்ணலாம். ம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. ஸோ நீங்க சொல்லுங்க எனக்கு, corona னால ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அப்புறம் ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா நீங்க எதை நீங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவீங்க?
ம், கொரோனாவால என்ன நடந்திருக்கு? கொரோனாவால அடிக்கடி ஊர் சுத்துற பசங்க வீடு அடங்கி வீட்டுல உட்காந்துருக்காங்க.
ஓகே,
இது வரைக்கும் அம்மா அம்மா அப்பா கிட்ட பேசாத பசங்க பேசியிருப்பாங்க. ரொம்ப நாளா பேசாத ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசியிருப்பாங்க.
நிச்சயமா. அது நீங்க வேறங்க, போன்ல பப்ஜி விளையாடிட்டு இருக்காங்க, அவனை கொல்லுங்க இவனை கொல்லுங்கன்ட்டு.
ஸோ விடுங்க விடுங்க, பப்ஜிலையாவது பப்ஜிலாவது ஒரு ஒற்றுமை இருக்கு, அதுலயாவது ஒன்னா சேர்ந்து.
<laughs>
ஏன் யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியும் வீட்டுல இந்நேரத்துக்கு எதனா ஒரு பேரண்டா பாட்டி பப்ஜி விளையாட சொல்லி கொடுத்து பாட்டி ப்ரோ பிளேயரா இருக்கும் இந்நேரத்துக்கு.
<laughs>
பாட்டி இந்த இருபத்தி ஒரு நாள்ல ப்ரோ பிளேயரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நான் தான் வந்து விளையாட தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதனால ம் அப்படிங்களா?
ஓகே, ஒரு ஒரு கெட்ட விஷயம் corona அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆ மக்களுக்கு வந்து அந்த அலட்சிய போக்கு அதிகமாயிடுச்சு.
அலட்சி.
அலட்சிய போக்கு அட் the same time தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்கால பார்க்க முடியுது.
எஸ்,
ஏன்னா எல்லாரும் அந்த கொரோனாவோட லாக்டவுன் சுச்சுவேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா கடையை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்காம தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ற அந்த பதுக்குற அந்த புத்தி.
உண்மையான விஷயம். ஓகே, ஸோ எஸ், ஸோ நீங்கள் நல்லா தான் ஓரளவுக்கு ஜாலியாக தான் கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வாழ்க்கை.
ஸோ அது வந்து கொஞ்சம்
இந்த கொரோனாவோட குவாரண்டைன் டேஸ் எல்லாம் கூடி சீக்கிரம் முடிஞ்சிருக்கும், கவலைப்படாதீங்க.
நல்லதுதான். பட் இருந்தாலும் இது வந்து என்ன சொல்றது,
இப்படியே இருக்க முடியாது அல்லவா, அப்படிதானே சொல்றீங்க?
வெளியே ஆமா ஆமா இல்ல இல்ல என்ன இது வந்து எப்படின்னா என்ன சொல்றது, இளைஞர்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இது வரைக்கும் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இளைஞர்களுக்கு அவ்வளோவா நோய் தொற்று இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருக்க வயசானவங்க அப்படின்னு சொன்னால ரொம்ப ஒரு பதட்டமா இருக்கு.
எஸ்.
ஏன்னா வெளியே போயிட்டு நாங்கள் உள்ள வரும்போது வீட்டில் இருக்க அம்மாவுக்கு நான் சுற்றி விட்டுருவோமோ, இந்த வீட்டில் நம்ம குழந்தைங்களோ இல்லை யாருன்னா வந்து நம்மளை பார்க்குறவங்க இல்லை நம்மளால யாருக்குன்னா எதனா ஆயிடுமோன்ற ஒரு பயம் தான்.
ம் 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 நிச்சயமா இல்லையா?
ஸோ இது இந்த குவாரண்டைன் வந்து என்ன சொல்றது, துன்பத்திலும் ஒரு இன்பம், இன்பத்திலும் ஒரு துன்பம்ன்ற மாதிரி தான்.
<laughs> ஒரு குழப்பத்துல இருக்கு.
பட் மோஸ்ட்லி துன்பம் தான்.
ஆமா, of course.
இல்லை இல்லை மோஸ்ட்லி துன்பம் தான். ஏன்னா majority Of people வீட்டில் வீட்டில் இருக்கிறோம், வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொந்த பந்தம் இருக்கு, எல்லாம் ஓகே.
ஆமா
ஆனா வீடு இருந்தும் வாசல் இருந்தும் சில பேர் ஊர் விட்டு ஊர் போன நேரத்தில் லாக்டவுன் சுச்சுவேஷன் நேரத்தில் அவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
வீடு வாசல் எதுவுமே இல்லாம சொந்த பந்தம் யாருமே இல்லாம என்னதான் வாழ்க்கை நடத்த போறோம்னு சொல்லிட்டு டெய்லி கஷ்டப்படுற மக்கள் இப்போ ஒதுங்க வீடு இல்லாம சாப்பிட சாப்பாடு இல்லாம சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க.
எஸ், ஆமா. ம் ம் நிச்சயமா. லாக்.
அதை விட ரொம்ப மோசம் வந்து என்னன்னா அரசு ஊழியர்கள்.
ம் எஸ்.
அவங்கதான் அரசு ஊழியர்கள், டாக்டர்ஸ், அவங்க தான் பாவம்.
ம்
அவங்க அவங்க என்னதான் மார்க்கெட்டு சொல்லிக்கிட்டாலும் இன்னும் பதினாலு நாள் முடிஞ்சிருக்கு, இன்னும் நம்மளுக்காக உழைச்சிட்டு இருக்க எத்தனை பேருக்கு corona இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ம் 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 நிச்சயமா இல்லையா? நிச்சயமா.
அவங்க உள்ள அந்த கிருமியோட இருந்துருப்பாங்க. ஸோ அதனால நிறைய வருத்தத்துக்குரிய விஷயம் தான்.
ம் உண்மையாங்க.
ஸோ மக்கள் வந்து ஆமாம் ஆமாம்
லாக்டவுன் is not சேம்ல எல்லாத்துக்குமே. ஒரு ஒருத்தர் பர்சன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்க வாழ்க்கை எல்லாம் பொறுத்து இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ம் இல்ல பணக்காரனுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு, ஏழைக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லா எல்லா தட்டு மக்களுக்கும் இது வந்து கொஞ்சம் ஒரு சங்கடத்தை கொடுக்குற விஷயம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஓகே சோமா, நம்ம உருக்கமா நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கோம். அண்ட் இந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் ஃபன்னா வந்து உங்களுக்காக ஒரு குட்டி ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ்லாம் வச்சிருக்கேன்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நேரில் விளாண்டா நல்லா இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே வந்து தெரியாம எனக்கு இருமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அது இன்னும் சங்கடமா போயிடும். ஸோ நம்ம ரேபிட் ஃபயர் ஃபோன்லேயே விளாடலாம், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, quick rapid fire funny questions தான் எல்லாமே, வந்து யார் மனதையும் புண்படுத்த கிடையாது.
ஆ
நம்ம கீழே டிஸ்க்ளைமரும் போட்டுக்கலாம், சரிங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க முதல்ல அந்த விஷயத்தை முதல்ல சொல்றீங்க, disclaimer.
Okay, yes. So okay, first question. இப்போ ரீசெண்டாக corona சர்ச்சைகளாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வேலை ஒரு வேலை அண்டர்லைன் corona வந்தா யாரு யாரோட சேர்ந்து நீங்கள் அந்த corona வை பங்கு போட்டுக்கணும்னு நினைப்பீங்க?
ம் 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 ம்
யார் கொட்டை வைக்கணும்னு நினைப்பீங்க? கொரோ corona வை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க, யார் கொட்டை வச்சுட்டு போயிடுவீங்க?
புரியல எனக்கு. ஆ
ஹாய் மச்சான் வணக்கம் சொல்லிட்டு டக்குன்னு கை கொடுத்துட்டு கட்டி பிடிச்சிட்டு யாருக்கு பண்ணுவீங்க அதை?
யாரு? என் ஃப்ரெண்டு ராஜா தான். வேற யார்?
<laughs> அவர் என்னங்க பாவம் பண்ணாரு உனக்கு உங்களுக்கு?
ஏங்க என் கஷ்ட நஷ்டத்துல என் கூட இருக்க நண்பன் என் யாரையும் பங்கு போட்டுக்க மாட்டானா என்ன?
ஆ, அதனால அவ அவ கூட சேர்ந்து கூட்டு போயிடணும்னு நினைப்பீங்களா?
ஆமா ஆமா. இல்ல அவனுக்கு அவன் அவன் எனக்கு எதுனா ஒன்னா அவன் கண்டிப்பா வருவான், அவனுக்கு ஒன்னா நான் கண்டிப்பா வருவேன்.
வெரி நல்ல பதில். Super super
அதனால அவனுக்கு எனக்கு வந்துச்சுன்னா அவன் வந்து கேட்பான், ஏன்டா உனக்கு மட்டும் corona வந்துச்சுன்னு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வருவான். அவன் அவன் வாண்டடா வந்து மாட்டிக்குவான் என்கிட்ட.
<laughs> சூப்பர். ஓகே, இந்த இந்த உலகத்துல அட்டென்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருக்கு, ஓகேங்களா? இந்த வேர்ல்டு அட்டென்ஷன் வந்து மொத்தமாக உங்களை தான் உத்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
உலகத்துக்கு அந்த முப்பது செகண்ட்ல நீங்க என்ன சொல்லுவீங்க?
உலகத்துக்கு என்ன சொல்ல போறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் படம் ரெண்டு படம் பண்றேன், அந்த படத்தை பாருங்க, ஒரு பேர் அதை ஹிட் ஆகிக்கிறீங்க, அதை ஹிட் ஆகிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன படம் ஆர ஆரம்பிச்சிடும்.
ம், அதுக்கப்புறமா என்ன வேணா பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நான் அப்படியே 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 ஹீரோவாகி மந்திரி ஆகி கடைசியில் சிஎம் ஆகி அப்படியே ஜனாதிபதி ஆவேன்.
ஓகே ஓகே, அப்பவும் கலக்கல் சினிமாவுக்கு தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுக்கணும், சரிங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பா.
இது அப்படியே நான் இது ரெக்கார்டு தான் வச்சிருக்கேன், அதனால ஃபியூச்சர்ல எவிடன்ஸாக மாறிடும், பார்த்துக்கோங்க.
ஆஹா ஐயோ, யூடியூப்காரங்களை நம்ப கூடாதுன்னு நாங்கள் கரெக்டாக இருக்கு.
ஓகே, அண்ட் the next கொஸ்டின்.
ம்
நம்ம சின்ன வயசுல ஒன்று ட்ரீம் பண்ணியிருப்போம், சைல்ட்ஹுட் ட்ரீம் டர்ன்ட் ஃபன்னின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. இப்போ நான்லாம் வந்து குட்டி வயசுல நான் டாக்டர் ஆக போறேன், டீச்சர் ஆக போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் குட்டி வயசுல வந்து யோசிச்ச விஷயம் ஃபன்னியாக முடிஞ்சு இந்த இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விஷயம் சொல்வீங்க?
ம் அப்போ வந்து ரெண்டு இருந்தது. ஒன்று வந்து ரெஸ்லர் ஆகணும்னு ஆசை, இன்னொன்று வந்து மிலிட்ரி மேன் ஆகணும்னு ஆசை.
ஓகே,
சின்ன வயசுல அந்த டிவில.
உங்களோட ஃபோட்டோ வந்து எனக்கு இப்போ நான் அனுப்பணும், நீங்கள் உங்கள் ஃபுல் சைஸ் ஃபோட்டோ அனுப்பணும், நான் அதை பார்க்கணும்.
ஆஹா
ஏன்னா வேற லெவல் இருக்கே, ஆர்மி மேன் ரிஸ்லர்லாம் வந்து வேற லெவல்.
யோகி யோகி இல்ல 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 நிஜமாலுமே சின்ன வயசுல எனக்கு அதான் ஆசை, ரொம்ப ஆசை.
ஓகே ஓகே, ஸோ அது சம்மந்தமே இல்லாமல் இப்போ நீங்கள் வேற ஒன்று ஆயிருக்கீங்க இல்லையா? மச் பெட்டராக இருக்கீங்க அதை விட.
ஆமா ஆமா. ம் ஆனா இப்ப என்னன்னா ஆக்டரா இருக்கிறதால என்னால மிலிட்ரி மேன் வேஷமும் நடிக்க முடியும், ரெஸ்லராகவும் நடிக்க முடியும்.
Yes. Ah, oh my god, நல்ல விஷயம் தாங்க.
நடிக்க தான் முடியும், வாழ முடியாது.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்கள் வந்து இந்த ஒரு லைனை வந்து ஹீரோயின்ஸ் கிட்ட சொல்லணும்.
ம்
நான் அந்த லைன் சொல்வேன், நீங்கள் எந்தெந்த ஹீரோயின்ஸ் கிட்ட அதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஓகேவா?
ம் ம் ஆ ஓகே.
நீங்கள் ரொம்ப தப்பா சேரா இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் எந்த ஹீரோயின் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆ keerthy suresh.
எனக்கு நெஞ்சு அடிச்சிருச்சு. ஓகே ஓகே, நீங்கள் பார்க்குறதுக்கு அம்மா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் எந்த ஹீரோயின் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆ Meena madam.
Meena madam, okay.
ம்
ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உங்களை நான் கொத்தோட தூக்கிட்டு போயிருப்பேன் அப்படின்னு நீங்க யாருக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
nayanthara.
nayanthara. இருங்க, நான் விக்னேஷ் சிவன் சார்ட்ட சொல்லி கொடுக்குறேன் கூப்பிட்டு.
ம் ஐயோ, அவங்க விக்னேஷ் சிவன், நீங்க விக்னேஷ் விக்னேஷ் சிவன்ட்ட சொல்லுங்க.
எல்லாரும்
நீங்க ஏங்க மாலை மாத்தி சொல்றீங்க?
அவங்க அப்படிதாங்க கரெக்டாக தாங்க சொன்னேன், விக்னேஷ் சிவன் அப்படின்னு தான் சொன்னேன் நான்.
நீங்க விஜய் சேதுபதி. நீங்க
இல்லைங்க, அப்பெல்லாம் சொல்லலைங்க நான். எங்க கோர்த்து விடுறீங்க என்ன நீங்க? எனக்கே டவுட் வந்துருச்சு ஒரு நிமிஷம்.
ஐயோ, நான் உங்களுக்கு கோர்ட் சொல்லலான்னு பார்த்தா நீங்க உஷாராயிட்டீங்க. சரி விடுங்க. ம்
ஓகே, போதும் நீங்க நடிச்சது, ஃபீல்டுலேருந்து கொஞ்சம் விலகிட்டீங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த ஹீரோயின் பார்த்து ஒரு ஹெல்த்தியான விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம் நிறைய படம் நடிச்சிட்டீங்க, ஆனா வர்றவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னா அதுவும் எங்கிட்ட தான் nayanthara மேடம் தான் சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா. ஓகே, ஏன்னா நிறைய படம் அவங்க நூறு படம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் ஃபீல்டு விட்டு போவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட இருக்காங்க. எப்படி நீங்க அப்படிலாம் சொல்லலாம், பாவம்.
அவங்க அவங்க அழகுக்கும் அவங்க திறமைக்கும் அவங்க இரநூறு படம் கூட பண்ணிட்டோம், ஹாலிவுட்ல பண்ணிட்டோம்.
ஆமா,
என் கலைஞர் நான் உலக தரத்துல பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நீங்க தமிழ் தமிழை விட்டு போங்க மேடம்.
சூப்பருங்க, சூப்பர்.
நீங்க போய் நீங்க ஹாலிவுட் பண்ணுங்க, பாலிவுட் பண்ணுங்க, பெங்காலி படம், ஒரியா படம், மராட்டி படம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே, இந்த ரஜினி டைலாக் ஒன்று இருக்கும்ல, வயசானாலும் அழகும் ஸ்டைலும் இன்னொரு விட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஹீரோயின் கிட்ட சொல்லுவோம்? nayanthara மேம்னு சொல்லக்கூடாது, because ரெண்டு கேள்விக்கு நீங்க அவங்க பேர் தான் சொல்லிருக்கீங்க.
ஆ ரம்யா கிருஷ்ணன் மேம் சொன்னவங்களுக்கே திருப்பி சொல்றது ஒரு கெத்து தானே.
ரம்யா கிருஷ்ணன் மேம். ஆ ஆமாம்ல. ரேபிட் ஃபயர்ல கடைசி கொஸ்டின்ங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான டேலண்ட் இருக்கு, ஆனாலும் உங்களுக்கு நல்ல படங்கள் அமைய மாட்டேங்குதுன்னு நினைக்கிற ஒரு ஹீரோயின் யார் சொல்லுவீங்க?
ம் இப்போ யாரெல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகிற நிலைமையில விளிம்புல இருக்காங்களோ எல்லாத்தையும் தான் சொல்லணும்.
அட எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க.
அது யாரு?
இப்போ வந்து ஃபீல்டு ரூல் பண்றது த்ரிஷா மேமும் nayanthara மேமும் தானே.
ஆமாம்
யாரோ ஒன்று ரெண்டு சொல்லுங்க நீங்க.
ஆமாம் ஆமாம். யாருக்கு? அமலா பால் மேடம்கிட்ட சொல்லலாம். ஏன்னா மைனா மாதிரி ஒரு அற்புதமான படம் கொடுத்தாங்க.
எஸ்,
அதுக்கப்புறம் இவங்க யாரு? பிரியாமணி மேடம். அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஆனால் என்னோட ஒன் ஆஃப் the favourite அவங்க தான் பிரியாமணி மேடம்.
சூப்பர்.
அப்புறம் யாரு? ஹன்சிகா மேடம். அவங்க பார்க்காம அவங்க பார்க்காம என்னுடைய மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி.
ஹன்சிகா. என்னங்க மன்னை சாதிக்கு மாதிரி பேசுறீங்க?
என்னங்க மண்ணை சாதி? ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க ஐயோ, அவர் அல்ட்ரா லெஜெண்டுங்க. நானு நான் பழைய டிட்டர்ஜென்ட்டுங்க நானு.
ஐயோ கடவுளே.
அவர்லாம் யாரு? நான் ஹன்சிகா மேடம் ஏன் நான் சொன்னேன்னா, அவங்க வந்து நைன்டிஸ்ல நாங்கள் வந்து குஷ்பு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அவங்கள பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டோம்.
எஸ்,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூவாக வந்துருக்கிறது நம்ம ஹன்சிகா மேடம் நான் தான் சொல்கிறேன்.
ஓகே. ஸோ நம்ம கண்டிப்பா ஹன்சிகா மேம் திருப்பி வந்து வரணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
அவங்க ரஜினியோட நடிச்சு ரஜினியோட ரஜினியோட இது ஜோடியாக நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் நான்.
ஆ இப்போ சிம்பு சார் கூட நடிச்சிட்டு இருக்காங்க, அதை முதல்ல அவங்க முடிச்சுட்டு வரட்டும்.
இல்லை அண்ணாமலை டூ, இல்லை இல்லை எனக்கு என்ன ஆசைன்னா அண்ணாமலை டூல ரஜினி சார் அதே பால்கார அதே அதே அடுத்த அதே அதே மாதிரி எதுனா அதே அதே அண்ணாமலை கேரக்டர்ல குஷ்புக்கு பதிலாக ஹன்சிகா மேடம் நடிக்கணும்.
ம் வாவ். ம் அப்பா என்ன ஒரு கனவு இது.
அதான் ஏங்க
கண்டிப்பா அவங்கள்ட்ட போய் ரீச் பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க சரியா?
ஒரு ஆர்டிஸ்டா நான் நடிச்சு பெரிய ஆகணும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய ட்ரீம் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குங்க.
ம்
இதெல்லாம் சொல்லியே நான் பெரிய ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
சூப்பருங்க. ஓகே. ஸோ யோகி ராஜா அவர்கள் வந்து ஒருவேளை சினிமா துறை இல்லை அப்படின்னா நீங்க வேற எந்த துறையில இருந்திருப்பீங்க?
ம் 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 ஹோட்டல் ஃபீல்டு தான். Hotel Field நான் சமையல் கலை கற்று அயல் நாட்டிலே ஏதாவது ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டல்லையோ இல்லை ஏதாவது சொகுசு பங்களாவிலையோ இல்லை ஏதாவது ஒரு சொகுசு சொகுசு கப்பல்லையோ வேலை செஞ்சுருப்பேன்.
hotel. ம் ஸோ பயங்கரமான ஒரு குக்கா. ஆ ஆ ஆ எல்லாத்துலயும் இந்த சொகுசு வந்துடுது.
ஸோ ஆமாங்க, கொஞ்சம் சொகுசாக வாழணும்னு ஆசை. எத்தனை நாள் தான் ஏழையாகவே இருக்குது.
<laughs>
இது நம்ம நாட்டோட ஏழைங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னா, நம்ம பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அதான் பிரச்சனை.
நிச்சயமா. சூப்பர்
நான் வந்து அதை எடுத்தேன், நான் எடுத்தேன் நல்லா படித்து சரி போகலாம் செட்டில் ஆகலான்ட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு அதையும் மீறி என்னுடைய சின்ன வயசுலேருந்து எனக்கு நான் வந்து இந்த ஸ்டேஜில் எனக்கு மீடியானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அப்படியே உள்ளே வந்து என் நண்பனுடைய ஆதரவால் ஒற்றுமையால் எங்கள் நட்பு மூலமாக நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துருக்கோம்.
சூப்பர். ம் வெரி குட். நிச்சயமா. ஸோ ரீசன்ட் டைம்ஸ் நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வரிசையில வந்துட்டு ரீசன்ட் டைம்ஸ்ல பார்த்து ரொம்ப வியந்த ஒரு படம், அப்போ செம்மையா இருக்கு, இந்த படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இது நடிச்சிருக்கணுமேன்னு ஃபீல் பண்ண ஒரு படம்.
ம் கைதி கைதி கைதி
உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்க தவற விட்டுட்டீங்களா, இல்லை இந்த படத்துல நான் ஒரு பார்ட்டா இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணீங்களா?
ஆக்சுவலி ட்ரீம் வாரியர்ஸ் வந்து லாங் பேக் கார்த்தி சாரோட இதில் வந்து ஒரு இது சொல்லியிருந்தாங்க.
ஓகே
அந்த படத்தை இந்த படம்னு சொல்ல முடியாது, பட் அதான் ஒரு படத்துக்கு ஆடிஷன் கூப்பிட்டுருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது நம்ம இப்போ <laughs> அதை இதோட கனெக்ட் பண்ணி நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து அப்போ நிறைய தோழா படம் வந்தது.
நிச்சயமா நிச்சயமா. ம்
தோழா படத்துக்கு அப்புறம் ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருந்தாங்க சார். ஸோ அதனால பட் அதான் கைதி எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது.
ஆமா.
அது பண்ணியிருந்தேன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ம்
அப்புறம் தனுஷ் சாரோட பட்டாசு, எனக்கு ரெண்டு தனுஷ் சாரோட நடிக்கணும்னு ஆசை.
ஆமா. Super super. And ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் சொல்லி முடிச்சிடுங்க, சாரி.
ஏன்னா அவருக்கு அவர் அதாவது பரவாயில்ல சொல்லுங்க.
சார் ரீசெண்டாக இந்த படம் பார்த்து ஏன்டா காசு வேஸ்ட் பண்ணி இந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்லை டைம் வேஸ்ட் பண்ணி இந்த படம் பார்த்துட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிருந்தீங்களா?
இல்லைங்க, நார்மலாகவே எனக்கு படம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு எனக்கு லத்திகா லத்திகா படத்துக்கு கூட்டு போனாலும் நல்லா போய் பார்ப்பேன். நல்லா கண்ணை ஃபுல்லாக பார்ப்பேன், எப்படி இருக்கும்.
<laughs>
ஏன்னா எனக்கு சினிமானா ரொம்ப பிடிக்கும்.
சினிமானா ரொம்ப பிடிக்கும்.
கற்றுக்கணும்னு ஆசை, சினிமானா ரொம்ப ஆசை. ஏன்னா அங்கே இருக்க டெக்னீஷியன் யாருமே படம் ஃபெயிலியர் ஆகணும்னு யாரும் பண்ணுறதே இல்லை, எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னு தான் பண்ணுறாங்க.
நிச்சயமா.
ஸோ அந்த எஃபர்ட்டுக்காகவாது நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
ஏன்னா எதனா ஒரு எதனா ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் இருக்கும், இல்லை எதனா ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கும், வாவ் ஃபேக்டர் இருக்கும், அதனால பார்க்கலாம்.
வாவ்.
எந்த படத்துக்கும் விடக்கூடாது.
ஆமா, நீங்க ஒரு சூப்பர் பாசிட்டிவான பர்சன் அப்படின்னு எனக்கு இதுல இருந்தே தெரியுது. அண்ட் யோகி ராஜா வந்து நடிக்கணும் உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆர்வம் இருக்குன்னு தெரியுது. உங்களுக்கு வந்து இந்த டைரக்ஷன் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ம்
ஏதாவது ஒரு படம் டைரக்ட் பண்ணணும், இல்ல ஆமா கதை எழுதணும், இந்த மாதிரி ஏதாவது?
டைரக்ஷன் கண்டிப்பாக கதை எழுதுறது அதெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு தோணும் ஆன்லைன் அந்த இதெல்லாம்.
ம்
பட் ஆனால் என்னன்னா ஒரு நரேட்டிவாக என்னால் ஒரு ஸ்டைலு ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு நரேட்டிவ் ஏன்னா உங்களுக்கு தெரியல, ஒரு நார்மல் டேரக்டர் அந்த மாதிரி எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
எனக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியும் விஷயத்த, இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வா இது ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஓகே, பார்க்கலாம். அப்படி ஃபியூச்சர்ல மேபி ஃபியூச்சர்ல நடக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
ம்
ஓகே. ஸோ இந்த குவாரண்டைன்ல நீங்க மிஸ் பண்ற ஒரு பெரிய விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? பயங்கர Because
குவாரண்டைன்ல என்னங்க ஷூட்டிங் தாங்க, ஷூட்டிங் தாங்க நான் மிஸ் பண்றேன்.
ஓகே, ஒர்க் தான்.
ஒரு ஒரு மூணு வருஷம் மூணு வருஷம் வந்து ஷூட்டிங் அப்படி இப்படின்னு இருந்துட்டேன்.
ம்
ஸோ அதனால இப்போ வீட்டில் சும்மா இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு.
கஷ்டமா இருக்கு இல்லையா?
ஆ இதுக்கு ஆ இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் சும்மா தான் இருந்தேன்.
ம்
சும்மாவே இருப்பேன் வீட்டில். விஐபி விஐபி படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது காரணம் வேண்டாம். நான் இருந்த அந்த ரெண்டு வருஷத்தை அப்படியே அந்த ரெண்டு மணி நேரத்துல அந்த படம் ஃபுல்லாக காமிச்சேன். ஸோ அந்த அளவுக்கு செம்ம வெட்டியா இருப்பேன்.
ம் ஓகே.
ஸோ அப்படி இருந்தா பட் ஆனால் இந்த மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் நம்மளை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். இப்போ கூட நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். சூப்பராக இருக்கு, என்ன சார் இப்போ வர்றது இல்லை, என்ன எப்போ ப்ரோ வரீங்க அப்படின்னு.
ம் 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 பாருங்க, நாங்கள் கூட இன்டர்வியூலாம் பண்ணுறோம் உங்களை.
ம் ஸோ அதான் கூப்பிடும்போது இன்னைக்கு கூட நீங்கள் இன்டர்வியூ நீங்க ஐயோ நேரில் போய் ஒரு ஒரு கேமரா பார்த்து பேசுகிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அச்சோடா, குவாரண்டைன் முடிச்சோடனே நம்ம ஒரு கேமரா செட்டை போட்டு உங்களை சமைக்க வச்சுட்டு அழகாக சூப்பராக ஒரு இன்டர்வியூ பண்ணுறோம் நம்ம, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக. இந்த லாஸ்ட் ஒரு ஃபன்னி கொஷின் இருக்கு. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் வந்து எடுக்க முடியல இல்லை எடுக்க வேண்டாம்னா I am busy call you லேட்டர்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் போடுவாங்க.
ம் ம்
பட் இந்த மாதிரி குவாரண்டைன் டைமில் I'm பிஸின்னு யாருனாலையும் சொல்லவே முடியாது.
ம்
அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, இந்த குவாரண்டைனில் சும்மா இருக்க டைம் நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
ம்
இல்லை ஒரு வேளை அப்படி சொன்னால் உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம ரெண்டு பேர் யாருன்னு ஊருக்கே தெரியும். அந்த மாதிரி சொல்றதுதான் எனக்கு பிடிக்கும்.
அந்த
ஏன்னா எங்க தலைவர் கவுண்டமணி யாரும் சொல்லியிருக்காரு.
ம் நிச்சயமா
ஸோ அதனால அந்த மாதிரி ரியாக்ஷன் தான். அந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதில்லை. நான் ஃபோன் பண்ணாலே ஆச்சரியப்படுறாங்க, ஏய் ஃபோன் பண்றியாடா சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போவாது ஃபோன் பண்ணியாடா, இப்போதான் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதாடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
சொன்னதில்ல. சூப்பருங்க. And last but not the least, எல்லாத்துக்கும் இந்த லெஜெண்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வடிவேல் அவர்கள் தான். ஸோ அவர் வந்து கண்ணெலாம் கலங்கி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு corona காரணமாக.
ம்
ஸோ அந்த பதிவு பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம் ஸோ அது என்ன சொல்றது, நம்ம அவர் அவரை சிரித்து பார்த்துட்டோம், அவர் வந்து சிரிக்க வச்சு பார்த்துட்டோம். அவர் கண் கலங்கி எதுக்கு பார்த்தா அது வந்து கண்டிப்பா அவருடைய தங்கமான மனசு.
ம்
அட் சேம் டைம் ரசிகர்கள் மேல அவருக்கு தான் சொல்லுவேன்.
ம்
இது வரைக்கும் ஃபேன்ஸ் வந்து நடிகர்கள் மேல இருக்க அன்பு நீங்க பாத்துருக்கீங்க. முதல் தடவையா வடிவேல் சார் மூலமா தன்னை ரசிக்கிற ரசிக்கிற மேல ஒரு கலைஞர் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருப்பான்றது இந்த உலகம் பார்த்துருக்கு.
ம் ம்
ஏன்னா காசு கொடுத்து படம் பார்க்குற நீ உங்களாலதான் வந்து காசு கொடுக்குற மக்களால தான் வந்து அன்னைக்கு இன்னைக்கு வந்து சாரும் சரி நானும் சரி நீ டிவியில பாக்குறதா உங்களால தான் நான் இப்போ நல்லா இருக்கேன்.
ம்
இன்னைக்கு நான் ஒரு சந்தோஷமா நான் ஒரு வாழ்க்கை பார்க்குறேன், அதுக்கு காரணம் மக்கள் தான். அதே மாதிரி தான் வடிவேல் சாரும் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல கலைஞர்களுக்கு உண்டான ஒரு அடையாளம், அட் சேம் டைம் மக்கள் மேல இருக்கிற உண்மையான கலைஞர்களுக்கான விசுவாசத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால என்னன்னா நீங்க இருக்கணும், நீங்க இருந்து நீங்க தமிழ் சினிமாவையும் நீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தாதான் எங்களை மாதிரி கலைஞர்கள் வாழணும், வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன் கூட பிறந்த சகோதரனாவோ இல்லை ஒரு அண்ணனாவோ ஒரு மகனாவோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் தான் அவர் பேசிருக்காரு. ஸோ நானும் பார்த்தேன், அதை ரொம்ப ரொம்ப கண் கலங்கிச்சு எனக்கு. அதனாலதான் எல்லாத்தையும் சொல்றதுதான், வீட்லயே இருங்க, என்ன இப்போ வீட்லயே இருங்க, வீடு அடங்கி இருந்தா என்ன பிரச்சனை.
ம்
நானும் கேட்கறவங்க அதான் சொல்றேன்.
ஸோ நிச்சயமா Yogi, thank you so much for the call. உங்களோட குவாரண்டைன் டைமில் எங்களோட டைம் ரொம்ப குவாலிட்டியாக மாற்றி ஒரு குட்டி இன்டர்வியூ எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And சேஃபாக பத்திரமா இருங்க. உங்களுக்கு பெரிய திரையில பார்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கோம். அண்ட் ஸ்டே சேஃப், பத்திரமா இருங்க வீட்டில்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, bye.
Thank you, bye bye.